திமுக பொய் வாக்குறுதிகளை எடுத்துக்கொண்டு வரும் என்றும், கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக அளித்த ஐநூற்று பதினோரு வாக்குறுதிகளில் இருபது வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் தங்கர்பச்சானை ஆதரித்து கடலூரில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக பொய் வாக்குறுதிகளை எடுத்துக்கொண்டு வருபவர்கள் என்றும், கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக அளித்த ஐநூற்று பதினோரு வாக்குறுதிகளில் இருபதை மட்டுமே நிறைவேற்றிவிட்டு உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். முன்னதாக பாமக வேட்பாளர் தங்கர்பச்சான் கடலூர் முதுநகர் பகுதியில் மீன் மார்க்கெட் மற்றும் பேருந்து நிறுத்தத்தில் இருந்த பெண்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது சுதந்திர போராட்ட வீரர் கடலூர் முதுநகர் பகுதியில் உள்ள அஞ்சலையம்மாள் சிலைக்கு தங்கர்பச்சான் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
ஐயா இன்னைக்கு பாருங்க, அண்ணனுக்கு எதிராளி யாரும் இல்லை, தங்கர்பச்சன் அண்ணனுக்கு எதிராளி யாருமே இல்லைங்க. காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தொகுதியில நிற்பதற்கே அவர்களுக்கு அருகதை கிடையாது. தொகுதியில் நிற்பதற்கே அருகதை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பருங்க, நம்ம எல்லோருக்கும் தெரியும். இங்க இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எல்லா அங்கத்தினர் பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அதன் பிறகுதான் காவல்துறை ஒரு முதல் தகவல் அறிக்கை எஃப் I ஆரே போடுறாங்க. அதன் பிறகு மூன்று மாதம் கைது பண்ணலீங்க, மூன்று மாதம் கைது பண்ணல. அதன் பிறகு கடுமையாக போராடி கடைசியாக, ஆனா கொடி கொஞ்சம் கீழே இருக்கீங்கன்னா மக்கள் பார்ப்பாங்க. அதன் பிறகு கடுமையாக போராடி கடைசியாக ஒப்புக்கு சப்பானியா கோர்ட்ல பெயில் வாங்கிட்டு வந்தாருங்க ஐயா. ஆனால் நீங்கள் உங்களுடைய பாட்டாளி ஒருவரை அடித்துக் கொண்டிருக்கிறார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. முந்திரி தொழிற்சாலையில கோவிந்தராஜ் அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. எந்த காரணத்திற்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகமோ அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியோ இங்கே வருவதற்கு அவர்களுக்கு எந்த விதமான ஒரு லாய்க்கு இல்லைங்க. விட்டுறாதீங்க, விட்டுறக்கூடாதுங்க.